ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. நான் Rathiya Samayalலேருந்து சாந்தி பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து ஆந்திரா ஸ்பெஷல் தக்காளி தோசை தான் செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து ஒரு பூண்டு பல் ஒரு 7-8 எடுத்திருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் ஜீரகம் ஒரு அரை ஸ்பூனு, அப்புறம் தக்காளி எடுத்திருக்கேன். இது கூட வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. பூண்டில் கொஞ்சம் காரம் இருக்குன்னா இதை போட்டாவே போதும் நமக்கு. இதெல்லாம் ஒன்றா போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துக்கலாம். சின்ன கடாய் வச்சுருக்கேங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாங்க. அரைச்சிட்டு வந்த பேஸ்ட் இதில் போட்டுக்கலாம். இதுக்கு அளவாக உப்பு போட்டுக்கலாங்க. இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டுங்க. பாருங்கள், எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வருது. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கிறேன். கல் காயிட்டோம். கல் காஞ்சிச்சுங்க. தோசை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் அப்படியே விட்டுக்கலாங்க. இது தக்காளி மசாலா இதில் இப்படியே போட்டோம்னா உங்களுக்கு மாவாக இருக்கும். அதனால் இந்த மாவை இப்படி நம்ம வலிச்சு விட்டுட்டோம்னா அது இந்த மாதிரி தக்காளி இது மாதிரி வணக்கின தக்காளி இந்த மாதிரி போட்டுக்கலாம். நல்லா மழை காலம் குளிர்காலத்துல அந்த மாதிரி கார சாரமாக அரைச்சி தேங்காய் சட்னியோடு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா தோசை செவந்து வந்துருச்சு. நம்ம எடுத்துடலாங்க. இது கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு Rathiya Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்கவே எம்மியாக இருக்குது. இது தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு Rathiya Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் வேறு ரெசிபியோட சந்திக்கிறேன். வணக்கங்க.